அன்பர்களே, ஒரு ஜாதகத்திலே லக்னத்திற்கு மூன்றாம் இடத்திலே சனி பகவான் இருந்தால் அவர் லக்னத்திற்கு ஐந்தாம் இடத்தை பார்ப்பார், ஒன்பதாம் இடத்தை பார்ப்பார் மற்றும் பன்னிரெண்டாம் இடத்தை பார்ப்பார். ஐந்தாம் இடம் என்பது புத்திரஸ்தானம், பூர்வ புண்ணியஸ்தானம், தாய்மாமா ஸ்தானம், ஆராய்ச்சி கல்வி ஸ்தானம் மற்றும் குல தெய்வ வழிபாடு ஸ்தானமாகும். அந்த பாக்கியங்கள் எல்லாம் இந்த சனி பகவான் பார்வையினாலே அந்த ஐந்தாம் இடத்திற்குரிய இந்த பலன்களெல்லாம் பாதிக்கப்படும். மேலும் இந்த சனி பகவான் மூன்றாம் இடத்திலே உள்ள சனி பகவான் ஒன்பதாம் இடத்தை பார்ப்பார். ஒன்பதாம் இடம் என்பது தந்தை ஸ்தானமாகும். ஒன்பதாம் இடம் என்பது அந்தந்த வயதிற்கு உட்படக்கூடிய கிடைக்கக்கூடிய நியாயமான நற்பலன்களை தரக்கூடிய ஸ்தானமாகும் ஒன்பதாம் இடம் என்பது. அந்த ஒன்பதாம் இடமாகிய தந்தை நலத்தையும் பாக்கியத்தையும் கொடுக்கக்கூடிய அந்த ஸ்தானமாகிய அந்த ஒன்பதாம் இடத்தை சனி பகவான் பார்ப்பதனாலே அந்த தந்தை நலம், தந்தை உறவு, தந்தையினுடைய அன்பு பாசம் மற்றும் பாக்கியங்கள் இவைகளெல்லாம் பாதிக்கப்படவிருக்கின்றன. சனி பகவான் ஒன்பதாம் இடத்தை பார்ப்பதனாலே லக்னத்திற்கு மூன்றாம் இடத்திலே இருந்தால். மேலும் அந்த சனி பகவான் லக்னத்திற்கு பன்னிரெண்டாம் இடத்தை பார்ப்பார். பன்னிரெண்டை பார்ப்பதனாலே அந்த பன்னிரெண்டாம் இடம் என்பது அயன சயன சுகபோக ஸ்தானமாகும். மேலும் விரயஸ்தானமாகும். மேலும் வெளிநாட்டு பயணம் மேற்கொள்ளக்கூடிய நன்மைகளை, வசதிகளை, வாய்ப்புகளை செய்து தர செய்து தரக்கூடிய ஸ்தானமாகும். ஆகவே அந்த பன்னிரெண்டாம் இடத்தை சனி பகவான் பார்ப்பதனாலே அயன சயன சுகபோகத்திற்கு சற்று பங்கம் ஏற்படலாம், பாதிப்பு ஏற்படலாம். மேலும் அந்த விரயஸ்தானம் என்பதனாலே விரயம் இருக்காது. அந்த ஜாதகருக்கு மூணாம் இடத்திலே உள்ள சனி பகவான் பன்னிரெண்டை பார்ப்பதனாலே அந்த ஜாதகருக்கு விரயங்கள் குறைவாக இருக்கும். வெளிநாட்டு பயணங்கள் மேற்கொள்வதிலே தடைகள் ஏற்படும், அதிலே நன்மை இருக்காது. இவ்வாறாக லக்னத்திற்கு மூன்றாம் இடத்திலே சனி பகவான் இருந்தால் அவர் ஐந்தாம் இடத்தையும் ஒன்பதாம் இடத்தையும் மற்றும் பன்னிரெண்டாம் இடத்தையும் பார்ப்பதனாலே தாய்மாமா, பூர்வ புண்ணியம் மற்றும் தந்தை மற்றும் வெளியூர் பயணம், அயன சயன சுகபோகம், விரயம் இவையெல்லாம் பாதிக்கப்படவிருக்கின்றன. மூன்றாம் இடத்திலே லக்னத்திற்கு மூன்றாம் இடத்திலே சனி பகவான் இருக்க பார்ந்தார் பார்த்தால் சனி பார்க்கக்கூடிய இடங்களுடைய பயன்கள் எல்லாம் நன்மைகள் எல்லாம் பாதிக்கப்படும் என்பது ஜோதிட விதி ஆகும். அறிவீர்களாக. மூன்றில் சனி இருந்தால் ஐந்து, ஒன்பது, பன்னிரண்டு பாதிக்கப்படும்.